தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கடந்த வாரம் இஸ்ரேலுக்கும் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி குழுக்களுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு சண்டை நடைபெற்றது. இந்த ஒரு சண்டையில இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்னால ஹவுத்தியினுடைய பிரதமரும் மற்றும் அமைச்சர்கள் நிறைய பேர் இறந்ததாக இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் தொடர்ச்சியாக பதிவிட்டுக்கிட்டே வந்திருந்தாங்க. இதற்கு கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஹவுத்திகள் தரப்பிலிருந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹவுத்திகளினுடைய அதிபருமே இது தொடர்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காரு. அது என்னன்றத இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இஸ்ரேலுக்கும் ஹவுத்தி குழுக்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய சண்டை பல ஆண்டுகளாகவே நடந்துகிட்டே இருக்கு. அதுல குறிப்பாக இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தாக்குதல் வந்து ஹவுத்திகள் இஸ்ரேலுக்கு எதிராக செஞ்சிருந்தாங்க. சமீபத்துல நடந்த சில டெவலப்மெண்ட்ஸை பார்த்தோம்னா, கடந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலுக்கு மேல வந்து ரெண்டு பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் ஒரு ட்ரோனை வந்து ஏவிருக்காங்க. அந்த ஒரு ட்ரோனும் சரி பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸும் சரி இஸ்ரேல இருக்கக்கூடிய கினாட்டன் அப்படின்ற ஒரு நகரத்துல வந்து போயிருக்கு. அதுல எந்த விதமான பாதிப்பும், குறிப்பாக பொதுமக்களுடைய உயிரிழப்பும் சரி அல்லது படுகாயங்களும் சரி எதுவுமே ஆகல. ஆனா ஒரு கட்டிடத்தினுடைய ஒரு பகுதி அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கான சேதாரமாயிருக்கு. இந்த ஒரு தாக்குதல் குறித்து இஸ்ரேலினுடைய இராணுவம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதுல என்னன்னா, இந்த ஒரு தாக்குதல்ல எங்களால எப்படி தடுக்க முடியாம போச்சு அப்படின்றத பத்தி நாங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் இஸ்ரேலினுடைய இராணுவத்துக்கே மிகப்பெரிய ஒரு அவமானம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதற்கு எப்படியாவது நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும், இப்படி ஒரு பதிலடி கொடுத்துட்டு நம்மளுடைய மக்கள் மத்தியில நம்ம ஹீரோவா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து ஏமனினுடைய ஹவுத்திகள் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பகுதியில, குறிப்பாக ஏமனினுடைய தலைநகரான சனாவில் தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருந்தாரு. இஸ்ரேல் நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் சரி, இஸ்ரேலினுடைய ராணுவ தளபதியும் சரி, இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இவங்க மூணு பேருமே கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி அந்த தாக்குதலை லைவா பார்த்திருக்காங்க. அன்றைக்கு நடந்த அந்த தாக்குதல்ல ஏமன்ல வந்து கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. குறிப்பாக ஆறு இடங்கள்ல வந்து மையப்படுத்தி இந்த ஒரு தாக்குதல் நடந்ததாக இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹவுத்தி போராளிகள் கடந்த புதன்கிழமை அன்னைக்கு மீண்டும் இஸ்ரேல் மேல ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து ஏவி இருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்லையுமே இஸ்ரேலுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்றது தான் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் சொல்றாங்க. அதன் பிறகு வியாழக்கிழமை அன்னைக்கு இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் தங்களுடைய வான்படைகளை வந்து ஏமனுக்கு அனுப்புறாங்க. அங்க ஒரு தாக்குதலையும் நடத்துறாங்க. இந்த தாக்குதல்ல என்ன ஆகுது அப்படின்னா, ஹவுத்திகளினுடைய பிரதமரான திரு அல் ரஹாவி அவர்கள் இதுல உயிரிழந்ததாக இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அவங்க ஒரு ஒர்க் ஷாப் அப்படின்ற ஒரு பகுதிக்கு போகிறாங்க. அங்க வந்து பல்வேறு விதமான உற்பத்திகள் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்தை பார்வையிடும் பொழுது இந்த ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஊடகங்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களும் இறந்து போனதாகவும் இஸ்ரேலினுடைய அரசாங்கங்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்களும் வந்து இறந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ இது தொடர்பாக கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஹவுத்திகளினுடைய அதிகாரப்பூர்வ ஊடகமான அல் மஷீராவில் வந்து ஒரு செய்தியை வந்து அவங்க பதிவிடுறாங்க. அதுல இஸ்ரேலினுடைய தாக்குதல்னால ஹவுத்திகளினுடைய பிரதமர் வந்து வீர மரணம் அடைஞ்சிருக்காரு, மேலும் சில அமைச்சர்களும் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்றதையும் அவங்க அபிஷியலாக அறிவிக்கிறாங்க. குறிப்பா ஹவுத்திகள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலினுடைய பின்னணி அவங்க எல்லா இடத்துலையும் ஒரே விஷயத்த பதிவு பண்ணிட்டு வராங்க. காசாவுல இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலும் சரி, இந்த ஆக்கிரமிப்பும் சரி, அதை நிறுத்துறதுக்கு தான் இஸ்ரேல் மேல இப்படி ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்துறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதனினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த போர் அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கு. ஆனால் ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது எவ்வளவு உயிரிழப்புகள் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய துரோகங்கள், இதனால எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டாலும் சரி, காசா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் பாலஸ்தீனத்திற்காக நாங்க எந்த வகையிலுமே நாங்க பின் வாங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஹவுத்திகள் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான விளைவுகளை இஸ்ரேல் நிச்சயமாக அனுபவிப்பாங்க அப்படின்றதையும் ஹவுத்தி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த பாலஸ்தீன விஷயத்தை மையப்படுத்தி பல்வேறு விதமான தாக்குதல்களை ஹவுத்திகள் ஒரு பக்கம் நடத்தினாலும் கூட அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு வந்து தலைவலியாக பல்வேறு விஷயங்கள்ல அவங்க இருந்திருக்காங்க. குறிப்பா ஏமன் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் அமெரிக்காவா இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான நிறைய கப்பல்கள் வந்து கடந்த காலங்களில் வந்திருக்கு. அந்த இடங்கள்ல எல்லாமே ஹவுத்திகள் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல்களை கடந்த காலங்கள்ல ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சிறிய குழு அப்படின்னாலுமே கூட அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான மக்கள் ஆதரவு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல கூட பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அந்த ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவுக்கான பேரணிகளை நடத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்ப என்னதான் வந்து ஹவுத்திகள் மேல இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி பலரும் உயிர் தியாகம் செய்தாலும் காசாவினுடைய இங்க நிலைப்பாடு என்னைக்குமே மாறவே மாறாது அப்படின்றதுதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் உறுதியா இருக்காங்க. மேலும் ஹவுத்திகளினுடைய அதிபரான மஹதி அவர்களும் இது தொடர்பாக ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்றதை இப்போ பார்க்கலாம். எதிரியின் துரோகமான தாக்குதலால் நாம் இழந்த துயரம் பெரிது என்றாலும் அல்லாவுக்கும் எமது அன்பான ஏமன் மக்களுக்கும் மேலும் வீரசாவை அடைந்தோருக்கும் காயமடைந்தோருக்கும் அனைவரின் இரத்தத்திற்கும் நாங்கள் உறுதியளிக்கிறோம், நிச்சயம் பழிவாங்குவோம். மேலும் இந்த ஆழ்ந்த காயங்களில் இருந்தே நாங்கள் வெற்றியை உருவாக்குவோம். எமது அன்பான ஏமன் மக்களே, உங்கள் ஆயுதப்படைகள் வலிமை மிக்க நிலைப்பாட்டில் இருக்கின்றன என்பதையும் நாங்கள் உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். எதிரிகள் சாதித்ததென்னவோ சில சொற்பம்தான், அதற்கு மேல் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. எமது காசா மக்களுக்கு சொல்வது, எமது நிலைப்பாடு இவ்வளோ பெரிய தாக்குதலுக்கு பிறகும் மாறவில்லை, மாறவும் மாறாது. உங்கள் மீது நிகழும் தாக்குதல்களை நிறுத்தவும், உங்கள் மீது ஏற்படும் ஆக்கிரமிப்பை நீக்கவும் எமது உறுதியான நீடிக்கும் சவாலின் அளவு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நாங்கள் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை. ஜியோனிஸ்டுகளுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், உங்களுக்கு எதிரான எங்களினுடைய பழி ஒருபோதும் நிற்காது. உங்கள் அரசின் துரோகமான அருவருப்பான செயல்களின் விளைவாக உங்கள் இருண்ட நாட்கள் காத்திருக்கிறது. ஆனால் ஹவுத்திகளினுடைய இந்த அறிவிப்புல எத்தனை அமைச்சர்கள் கொல்லப்பட்டாங்க, அதே போல ஹவுத்திகளினுடைய செய்தி தொடர்பாளர் சாரே அவர்கள் உயிரிழந்திருக்காங்களா அப்படின்றத பத்தி எந்த விதமான தகவல்களும் அவங்க பதிவிடலை. இஸ்ரேல் நடத்திய இவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு பிறகும் ஹவுத்திகள் பின்வாங்குவாங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.